Praise the Lord. கர்த்தாவே எழுந்தருளும் என்கிற காலை தியானத்திற்கு இயேசு நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சின்ன பின்னமாக போவதை பார்த்து சிரித்தவர்கள் உண்டு. நகரமே பற்றி எரியும் பொழுது பிடல் வாசித்தவர்கள் உண்டு. எனக்கு என்னவென்று கண்டுக்காமல் போகிறவர்கள் உண்டு. இப்பொழுது இருப்பதைப் போல இருக்குமானால் போய் செல்ஃபி எடுத்துக்கொள்வார்கள். இல்லை என்றால் இங்கே வந்து பாருங்கள் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று லைவ் லொக்கேஷன் அனுப்புவார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு இடம், ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய கூட்டம், இல்லை என்றால் தேவாலயம் சின்ன பின்னமாகிறது, நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உள்ளாகிறது என்பதை பார்க்கும் பொழுது அழுது பல நாட்களாக துக்கித்து உபவாசித்து இரவும் பகலுமாக மன்றாடி நான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பிளானோடு கூட, யாரிடமெல்லாம் இதற்கு இரக்கம் எனக்கு வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு கூட ஒருவர் புறப்படுவாரானால் அவர் மீது தேவனுடைய தயவுள்ள கரம் இருக்கும். இந்த கரமானது சாதாரணமானதல்ல. இது நெகேமியா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கரம் நாம் நினைப்பது போல சிறிய கரம் அல்ல, மனிதர்களுடைய கரம் போன்றது அல்ல. அவருடைய கரம் மிக பெரியது. அதுக்கு பராக்கிரமம் செய்யும் கரம் என்று பெயர் இருக்கிறது, வல்லமையுள்ள கரம் என்று பெயர் இருக்கிறது, ரட்சிக்கிற கரம். இந்த பெரிய கரம், தயவுள்ள கரம் யார் மீது இருக்கிறது? இப்படி தேவனுடைய காரியங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது துக்கிக்கிறவர்கள், இல்லையென்றால் அந்த காரியங்களுக்காக மன்றாடி உபவாசிக்கிறவர்களை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே தேவனுடைய கரம் அவர்களை விட்டு விலகாது. இவர்கள் மீது தேவனுடைய கரம் விலகாமல் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்று பார்ப்போமானால், அவர்கள் செய்கிறதெல்லாம் கைகூடி வரும். அவர்கள் காரிய சித்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த காலை தியானத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்ல வருவது, இந்த காலகட்டங்களிலே நாம் பலர் கண்களினால் பார்க்கிறோம், தேவாலயங்களும் திருச்சபைகளும் ஏற்படுகிற பிளவுகளையும் அழிவுகளையும் அதை பற்றி பேசுகிறவர்கள், அதை பற்றி என்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறவங்க, ஃபோனில் பேசுகிறவங்க, கூடி பேசுகிறவர்கள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஜனங்கள் துக்கத்தில் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் யாரெல்லாம் அழுகிறார்கள், மன்றாடுகிறார்கள், இரவெல்லாம் அப்படி இல்லாதவர்கள் இருக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா எலியா சொல்கிறாரு, நான் ஒருவன் தான் மீந்திருக்கிறேன், நான் ஒருவன் தான் கர்த்தருக்காக நின்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தேவன் சொல்கிறார், இல்லை, 7000 பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு நம் கண்களுக்கு முன்பாக உலகம் எங்கிலும் எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட தேவனுடைய திருசபைகள் இருக்கிற இடங்களிலே பிளவுகளும் வலிகளும் காரியங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் கேள்விப்படுகிறோம், அதே நேரத்தில் கண்களிலும் பார்க்கிறோம். நாம் நினைப்பது நாம் ஒருவர் தான் துக்கிறோம் என்று, துக்கித்து கொண்டிருக்கிறோம் என்று இல்லை. எலியாக்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறார். அது இல்லாமல் 7000 தீர்க்கதரிசிகள் பாகாலுக்கு தங்கள் கால்களை முடக்காதவர்கள் இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட காரியங்களில் நிற்கிறவர்கள் நம்மோடு கூட தோள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை டீனேஜில் இருக்கலாம், ஸ்கூல் படித்து கொண்டிருக்கலாம், ஹையர் செகண்டரியில் இருக்கலாம், இல்லை காலேஜ் படிச்சுட்டு இருக்கலாம். ஒவ்வொருவரும் இந்த துக்கத்திலும் இந்த மன்றாட்டிலும் இந்த அழுது புலம்புகிற காரியத்திலும் நாம் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து இந்த உலகம் எங்கிலும் இருக்கிற தேவ சபையாக்காக நாம் அழுது மன்றாடி புலம்பும் பொழுது நம் மீது தேவனுடைய தயவுள்ள கரம் இருக்கும். செய்வது எல்லாவற்றையும் தேவன் கைகூடி வர செய்வார். நம் கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். மகா கனத்திற்குரியவரே, உம்மை நாங்கள் தொழுகிறோம் அப்பா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம், உம்மை நாங்கள் போற்றுகிறோம். இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரை சுற்றிலும் ஆண்டவரே ரக்கியெடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொருத்தரின் மீதும் ஐயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எழுந்தருளுவீராக. அவர்கள் புறப்பட்டு செல்வதற்கு முன்பாக நீர் புறப்பட்டு செல்லுகிறீர். ஒவ்வொரு வீட்டிலும் நீர் எழுந்தருளுவீராக. என் தேவனாகிய கர்த்தர் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. முக்கியமாக ஆண்டவர் யார் யாரெல்லாம் இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய காரியங்களை குறித்து அழுது துக்கித்து மன்றாடி உபவாசித்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லார் மீதும் தயவுள்ள கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இதுவரைக்கும் கண்டும் காணாமல் இருப்பவர்களானால், நமக்கென்ன என்றிருப்பார்களானால், என் தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்ட உணர்வின் ஆவியினால் நிரப்புவீராக. ஒவ்வொருத்தரும் அழுது புலம்பி துக்கித்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா மன்றாட கிருபை பாராட்டுவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலகட்டத்திலே நான் என்ன செய்ய வேண்டும், என்னை குறித்து தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அதன்படி செயல்படுகிறவர்களாக இருக்க கிருபை பாராட்டுங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தர் மீதும் தயவுள்ள கரம் இருக்க போகிறதற்காக நன்றி. அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் நிர்வாகிக்க செய்ய போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. தேவைகளை சந்திக்கப் போகிறீர், வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறீர், பிரயாணங்களை ஆசீர்வதிக்கப் போகிறீர். படுக்கையுள்ளவர்களின் வியாதியிலிருந்து வியாதியையும் அவர்கள் படுக்கையையும் முற்றிலுமாக மாற்றி போட போகிறீர். இயேசு நாமத்தினால் ஜெபத்தில் எடுக்கிறோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமென். தேவனுடைய தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருக்க போகிறது. May God go with you. Have a great day.